உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும் தேநீரில் உப்பு சேர்த்து குடிப்பது கேட்பதற்கு வித்தியாசமாக இருந்தாலும், காஷ்மீர் மற்றும் சீனாவில் மிகவும் சாதாரணமான பழக்கமாகும். அதற்கு பின்னால் இருக்கும் காரணங்களை இங்கு காணலாம். உப்பு கலந்த தேநீர் குடிப்பது, உடலில் எதிர்ப்பு சக்தியை ஊக்குவிக்கக்கூடும் என ஆய்வுகள் கூறுகின்றன. குறிப்பாக, தொண்டை அசெளகரியத்தை போக்கி பருவகால தாக்குதலில் இருந்து பாதுகாக்கக்கூடும். உப்பு செரிமான என்சைமின் உற்பத்தியை தூண்டி, வயிறு அசெளகரியத்தை போக்கக்கூடும். குறிப்பாக, அதிகமாக சாப்பிட்ட பிறகு உணவு ஜீரணமாகிட இந்த பானம் பெரிதும் உதவியாக இருக்கும். உப்பு இயற்கையான எலக்ட்ரோலைட் ஆகும். அதனை டீயில் சிறிதளவு சேர்ப்பது, வியர்வை மற்றும் பிற செயல்பாடுகளில் இழந்த எலக்ட்ரோலைட் மீட்டெடுக்க உதவும். குறிப்பாக, உடற்பயிற்சி செயல்பாடுகளின் போது நீரேற்றத்தை பராமரிக்க செய்கிறது. சருமம் தொடர்பான பிரச்சனைகளை குணப்படுத்தும் ஆற்றல் இந்துப்பில் உள்ளது. இந்துப்பு சேர்த்த டீயை குடிக்கும் போது அதிலுள்ள ஜிங்க் உள்ளடக்கம், சரும சேதங்களை சரிசெய்வதோடு முகப்பருவை கட்டுப்படுத்தக்கூடும். தேநீரில் உப்பு சேர்த்து குடிப்பது, ஒற்றை தலைவலி தொடர்பான அசெளகரியத்தை உடனடியாக குடிக்கக்கூடும். மேலும், உடலையும் மனதையும் அமைதிப்படுத்தக்கூடும். உப்பு கலந்த தேநீர், மன அழுத்தத்தை உண்டாக்கும் ஹார்மோன் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதன் மூலம் உடலின் ஒட்டுமொத்த செயல்பாடும் மேம்படக்கூடும். தேயிலை கசப்பு தன்மை கொண்டிருக்கும். ஆனால் டீயில் உப்பை சேர்ப்பது கசப்பை போக்கி அதன் சுவையை மேம்படுத்தக்கூடும். வழக்கமான முறையில் தேநீரை தயாரித்துவிட்டு, குடிப்பதற்கு முன் ஒரு சிட்டிகை உப்பை சேர்க்க வேண்டும். அதற்காக அளவுக்கு அதிகமாக உப்பு சேர்த்துவிடக்கூடாது. ஏனெனில் அதிக உப்பு உடல்நலனில் பாதிப்பை உண்டாக்கலாம்.